ஓம் சாந்தி. பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, பாபாவினுடைய ஸ்ரீமத் படி நடந்து தங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். பரச்சிந்தனையின் மூலம், அதாவது மற்றவர்களை பற்றிய சிந்தனையின் மூலம் தங்களுடைய அலங்காரத்தை அழித்துக் கொள்ளாதீர்கள். நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவை விட சிறந்த மந்திரவாதிகள் எப்படி? பதில்: இங்கே அமர்ந்து கொண்டே நீங்கள் இந்த லட்சுமி நாராயணன் போல அலங்காரம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கு அமர்ந்து கொண்டே தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். இது கூட மாய வித்தையாக இருக்கிறது. அல்லாவை, அதாவது தந்தையை நினைவு செய்வதனால் மட்டுமே உங்களுடைய அலங்காரம் நடைபெறுகிறது. கை கால்களை அசைக்க வேண்டும் என்ற விஷயமும் கிடையாது, சிந்திக்க வேண்டிய விஷயமும் கிடையாது. யோகத்தின் மூலம் நீங்கள் சுத்தமாகவும் தூய்மையாகவும் அழகாக ஆகிவிடுகிறீர்கள். உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் தங்கமாகி விடுகிறது. இது கூட அதிசயமாக இருக்கிறது அல்லவா? ஓம் சாந்தி. ஆன்மீக மந்திரவாதி அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு யார் தந்தையை விடவும் சிறந்த மந்திரவாதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு புரிய வைக்கிறார். நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இங்கே அமர்ந்து கொண்டே எந்த சப்தமும் எழுப்பவில்லை. பாபா அல்லது பிரியதர்ஷன் பிரியதர்ஷன்களுக்கு யுக்தி சொல்லி கொண்டிருக்கிறார். இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பிரியதர்ஷன் கேட்கிறார். நீங்கள் உங்களை இந்த லட்சுமி நாராயணன் போல அலங்கரித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று யாராவது புரிந்து கொள்வார்களா? நீங்கள் இங்கே அமர்ந்து உள்ளீர்கள். வரிசைக்கிரமான முயற்சியின்படி புருஷார்த்தத்தின்படி தான் இருக்கிறீர்கள். இப்படி அலங்கரிக்கப்பட்டவர்களாக ஆக வேண்டும் என்று பாபா கூறுகிறார். எதிர்கால அமரபுரிக்காக உங்களுடைய குறிக்கோள் இருக்கிறது. இங்கே அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பாருங்கள். சொர்க்கத்தின் அலங்காரத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை என்னவென்று சொல்வது? இங்கே அமர்ந்து கொண்டு தங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறீர்கள். எழும்போதும் அமரும் போதும் நடக்கும் போதும் பாபா ஒரு ஒரே ஒரு பாபாவை மன்மனா பாபா என்னும் சாவியை கொடுத்து விட்டார். அவ்வளவுதான். ஒருவரை தவிர வேறு எந்த வீணான விஷயங்களையும் கேட்டோ பேசியோ நேரத்தை வீணாக்காதீர்கள். நீங்கள் தங்களுடைய அலங்காரத்திலேயே ஈடுபடுங்கள். மற்றவர்கள் செய்கிறார்களோ இல்லையோ அதில் உங்களுக்கு என்ன ஆயிற்று? நீங்கள் தங்களுடைய முயற்சியில் இருங்கள். தங்களுடைய புருஷார்த்தம் செய்வதில் ஈடுபாடுபடுங்கள். எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது பாருங்கள். புதியவர்கள் யாராவது கேட்டால் கண்டிப்பாக அதிசயப்படுவார்கள். உங்களில் சிலர் தங்களை அலங்கரித்து கொண்டிருக்கிறார்கள், சிலர் இன்னும் கெட்டுப்போய் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றிய சிந்தனையில் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் உங்களை மட் உங்களை மட்டும் பாருங்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். மிகவும் சிறிய யுக்தியை கூறியிருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு வார்த்தை தான். அது என்னவென்றால் மன்மனாபாவா.
மனதை பாபாவுடன் ஈடுபடுத்துங்கள். நீங்கள் இங்கே அமர்ந்து உள்ளீர்கள், ஆனால் முழு சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது என்பது உங்களுடைய புத்தியில் இப்பொழுது இருக்கிறது. இப்போது மீண்டும் நாம் புதிய உலகத்திற்காக அலங்கரித்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எவ்வளவு பதமாபதம் பாக்கியசாலிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டே எவ்வளவு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். கை கால்களை அசைக்க வேண்டிய விஷயமே இல்லை. சிந்தனைகள் விஷயம் மட்டும் இருக்கிறது. நாங்கள் இங்கே அமர்ந்து கொண்டே உயர்ந்த தளம் உயர்ந்த உலகத்திற்கான அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்வீர்கள். மன்மனாபவ என்ற மந்திரம் எவ்வளவு உயர்ந்த மந்திரமாக இருக்கிறது. இந்த யோகத்தின் மூலம் தான் உங்களுடைய பாவங்கள் எரிந்து கொண்டே செல்லும். மேலும் நீங்கள் தூய்மையாக ஆகி ஆகி பிறகு எவ்வளவு அழகாக ஆகிவிடுகிறீர்கள். இப்பொழுது ஆத்மா தூய்மையற்றதாக இருக்கிறது என்றால் சரீரத்தின் நிலையையும் பாருங்கள், என்னவாகிவிட்டது. இப்பொழுது உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் தங்கமாகிவிட்டது. இது அதிசயமாக இருக்கிறது அல்லவா? எனவே இப்படி தங்களை அலங்கரித்து கொள்ள வேண்டும். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். பாபா அனைவருக்கும் ஒரு வழிதான் கூறுகிறார். அல்ப அவர் பே, அதாவது அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி. அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி அல்ப அவர் பே, அல்லாவின் விஷயம் மட்டுமே ஆகும். பாபாவை நினைவு செய்து கொண்டே இருந்து இருக்கிறீ இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அலங்காரமும் அனைத்தும் மாறிவிடும். பாபாவை விட நீங்கள் பெரிய மந்திரவாதிகளாக இருக்கிறீர்கள். இப்படி இப்படியெல்லாம் செய்வதன் மூலம் உங்களுக்கு அலங்காரமாகிவிடும் என்று உங்களுடைய புத்தி தெரிகிறது. யுக்தி கூறுகிறார். தங்களை அலங்கரித்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எந்த செலவுமின்றி தானாகவே தங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். தங்களை அலங்கரித்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எந்த செலவுமின்றி தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். பக்தி மார்க்கத்தில் என்ன என்ன செய்தோம் என்பதை எல்லாம் புரிந்து கொள்கிறீர்கள். அலங்காரம் அனைத்தையும் கெடுத்துக்கொண்டு என்னவாக ஆகிவிடுகிறீர்கள். இப்போது ஒரே ஒரு வார்த்தையின் மூலம், பாபாவின் நினைவின் மூலம் உங்களுடைய அலங்காரம் நடக்கிறது. குழந்தைகளுக்கு எவ்வளவு நல்ல விதய விதத்தில் புரிய பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார், புத்துணர்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கு அமர்ந்து கொண்டே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நினைவு யாத்திரையில் அமர்ந்து உள்ளீர்கள். அதாவது நினைவு யாத்திரையில் நீங்கள் அமர்ந்து உள்ளீர்கள். ஒருவேளை யாருடைய சிந்தனையாவது வேறு எங்காவது வேறு வேறு பக்கம் இருக்கிறது இருந்தது என்றால் அலங்காரம் ஆகுமா என்ன? நீங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் மற்றவர்களுக்கும் வழியை சொல்ல வேண்டும். பாபா இப்படி அலங்கரிப்பதற்காகவே வந்திருக்கிறார். பாபா தங்களுடைய காரியம் அதிசயமானது. தாங்கள் எங்களை எவ்வளவு அலங்கரிக்கிறீர்கள். எழும்போதும் அமரும் போதும் நடக்கும்போதும் நாம் நம்மை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். சிலர் தங்களை அலங்கரித்து கொண்டு பிறகு மற்றவர்களையும் அலங்கரிக்கிறார்கள். சிலர் தங்களையும் அலங்கரித்துக் கொள்வது இல்லை என்றால் மற்றவருடைய அலங்காரத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வீணான விஷயங்களை சொல்லி அவர்களுடைய நிலையம் கீழே விழ வைத்து விடுகிறார்கள். தாங்களும் அலங்கரித்து கொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள் மற்றும் மற்றவர்களையும் அப்படி இருக்க விடாமல் கெடுத்து விடுகிறார்கள், மற்றவர்களையும் அப்படி இருக்க வைத்து விடுகிறார்கள். எனவே நல்ல விதத்தில் யோசித்து சிந்தனை செய்யுங்கள். பாபா எப்படி எப்படியெல்லாம் யுக்தி கூறுகிறார். பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களை படிப்பதன் மூலம் இந்த யுக்திகள் வருவது கிடையாது. சாஸ்திரங்கள் பக்தி மார்க்கத்தினுடையதாகும். நீங்கள் ஏன் சாஸ்திரங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்று உங்களை யாராவது கேட்கிறார்கள் என்றால், நாங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லுங்கள். அரை கல்பம் பக்தி செய்திருக்கிறோம், சாஸ்திரங்களை படிக்கிறோம் எனும்போது யார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? இரவு மற்றும் பகலாக ஆகிறது என்றால் கண்டிப்பாக இரண்டையும் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா? இது எல்லையற்ற பகல் மற்றும் எல்லையற்ற இரவு ஆகும். பாபா கூறுகிறார், நீங்கள் தங்களை அலங்கரிங்கள், நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் மிகவும் பொன்னானது, நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. உங்களுடைய புத்தி மிகவும் பரந்ததாக இருக்க வேண்டும். தங்களுக்குள் மிகுந்த அன்போடு இருக்க வேண்டும். நேரத்தை வீணாக்கக்கூடாது என்றால், ஏனென்றால் உங்களுடைய நேரம் மிகவும் மிக மதிப்புக்கு மதிப்பு மிக்கதாக இருக்கிறது. நீங்கள் சோழியிலிருந்து வைரத்தை போல் ஆகி கொண்டே இருக்கிறீர்கள். இலவசமாக இலக அதாவது பாபா சொல்கிறார், இலவசமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது என்ன கதையா? பாபா ஒரு வார்த்தை தான் கூறுகிறார். பெரிய பெரிய மனிதர்கள் அதிகம் பேசலாமா? பாபா ஒரு வினாடியில் ஜீவன முக்திக்கான வழியை கூறுகிறார். இவர்கள் உயர்ந்த அலங்காரமுடையவர்கள் ஆகையினால்தான் அவர்களுடைய சித்திரங்கள் அதிகம் பூஜிக்க பூஜிக்கப்படுகிறது. எந்த அளவிற்கு பெரிய மனிதர்களாக இருப்பார்களோ அந்த அளவிற்கு பெரிய கோயில்களையும் உருவாக்குகிறார்கள், அதிகம் அலங்கரிக்கிறார்கள். முன்பெல்லாம் தேவதைகளின் சித்திரங்கள் மீது வைரமாலை அணிவித்தார்கள். பாபாவிற்கு அனுபவம் இருக்கிறது. யாருக்கு? பிரம்மா பாபாவுக்கு அனுபவம் இருக்கிறது. பாபா பிரம்மா பாபா அவரே லட்சுமி நாராய நாராயணனுக்கு வைரமாலையை செய்திருக்கிறார். உண்மையில் அவர்களைப் போல அல அணிகலன்களை இங்கே யாரும் அணிந்திருக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் அப்படி வரிசைக்கிரமான முயற்சியின்படி புருஷார்த்தத்தின்படி ஆகி கொண்டிருக்கிறீர்கள். எனவே பாபா புரிய வைக்கிறார், குழந்தைகளே, தங்களுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள், மற்றவர்களுடையதையும் வீணாக்காதீர்கள். பாபா நிறைய சகஜமான யுக்திகளை கூறிக்கொண்டிருக்கிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவம் அழிந்துவிடும். நினைவின்றி இவ்வளவு அலங்காரம் நடக்க முடியாது. நீங்கள் இவர்களைப் போல ஆகக்கூடியவர்களாகுவீர்கள். எனவே தெய்வீக சுபாவத்தை தாரணை செய்ய வேண்டும், தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். இதில் சொல்வதற்கான எந்த அவசியமும் கூட இல்லை. ஆனால் கல் புத்தியாக இருக்கிற காரணத்தினால் அனைத்தையும் புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு வினாடியுடைய ஒரு வினாடியினுடைய விஷயமாகும் இது. பாபா கூறுகிறார், இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தங்களுடைய தந்தையை மறக்கிற காரணத்தினால் அலங்காரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். நடக்கும்போதும் போகும்போதும் வரும்போதும் சுற்றும் போதும் அலங்கரித்து கொண்டே இருங்கள் என்று பாபா கூறுகிறார். ஆனால் மாயையும் ஒன்றும் குறைந்தது கிடையாது. சிலர் எழுதுகிறார்கள், பாபா தங்களுடைய மாயை அதிகம் துன்புறுத்துகிறது. என்னுடைய மாயை எங்கே இருக்கிறது? இது விளையாட்டு அல்லவா? நான் உங்களை மாயையிடமிருந்து விடுவிக்க வந்திருக்கிறேன். என்னுடைய மாயை பிறகு எங்கிருந்து வந்தது?
இந்த சமயத்தில் முழுவதுமே இந்த மாயை ராவனுடைய ராஜ்யமாகும். எப்படி இந்த இரவு மற்றும் பகலில் வித்தியாசம் வர முடியாத முடியாதோ அது போலவாகும். இது எல்லையற்ற இரவு மற்றும் எல்லையற்ற பகலாகும். இதில் ஒரு ஒரு வினாடி கூட வித்தியாசப்பட முடியாது. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் அப்படி வரிசைக்கிரமமான முயற்சியின்படி புருஷார்த்தத்தின்படி அலங்கரித்து கொண்டிருக்கிறீர்கள். சக்கரவர்த்தி ராஜாவாக ஆக வேண்டும் என்றால் சக்கரத்தை சுற்றி கொண்டே இருங்கள் என்று பாபா கூறுகிறார். குடும்ப விவகாரங்களில் என்னவோ இருங்கள், இதில் அனைத்தும் புத்தியின் வேலையாகும். ஆத்மாவில்தான் மனம், புத்தி, சமஸ்காரம் இருக்கிறது. இங்கே உங்களுக்கு வெளி உலகத்தின் சிக்கலான வேலைகள் போன்ற எதுவும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் இங்கு வருவதே தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கும் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் மட்டுமே. பாபா அனைத்திற்கும் ஒரே விதமாக தான் படி அனைவருக்கும் ஒரே விதமாக தான் படிப்பிக்கிறார். இங்கே பாபாவிடம் புதிய புதிய கருத்துக்களை நேரடியாக கேட்பதாக வருகிறார்கள். பிறகு வீட்டிற்கு செல்கிறார்கள் என்றால் என்னவெல்லாம் கேட்டார்களோ அது பஸ் அப்படியே வெளியேறிவிடுகிறது. இங்கிருந்து வெளியில் சென்றவுடனே பை காலியாகி விடுகிறது. என்ன கேட்கிறார்களோ அது பற்றி சிந்தனை செய்வது கிடையாது. உங்களுக்கு இங்கே நிறைய ஏகாந்தமான இடத்தில் ஏகாந்தமான இடங்கள் இருக்கிறது. வெளியில் சில ரத்தம் உறிஞ்சும் பூச்சிகள், அதாவது பூச்சிகள் சுற்றி கொண்டிருக்கிறது. ஒன்று மற்றொன்றை கொலை செய்கிறது, குடித்து கொண்டே இருக்கிறது. அட்டைப்பூச்சி போல குடித்து கொண்டிருக்கிறது. எனவே பாபா புரிகிறார், இது உங்களுடைய மிகவும் மதிப்பு மிக்க நேரமாகும். இதை நீங்கள் வீணாக்காதீர்கள். தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கு நிறைய யுக்திகள் கிடைக்கிறது. நான் அனைவரையும் கடைக்கேற்ற கரையேற்ற வந்திருக்கிறேன். நான் உங்களுடைய உங்களுக்கு உலகத்தின் ராஜ்யத்தை அளிக்க வந்துள்ளேன். எனவே இப்போது என்னை நினைவு செய்யுங்கள் பிள்ளைகளே. நேரத்தை வீணாக்காதீர்கள். காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இவ்வளவு அதிகமான ஆத்மாக்கள் அனைத்தும் ஒரு பரம்பிதா பரமாத்மா பிரிய தர்ஷனின் பிரிய தர்ஷினிகளாக இருக்கிறீர்கள். அந்த உலக உலகளாய கதைகள் போன்றவற்றை நீங்கள் நிறைய கேட்கிறீர்கள். அவை அனைத்தையும் மறந்துவிடுங்கள் என்று பாபா இப்போது யுக்தி கூறுகிறார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் என்னை நினைவு செய்தீர்கள் மற்றும் நாங்கள் தங்களுடையவர்களாக தான் ஆவோம் என்று உறுதிமொழியும் கொடுத்தீர்கள். இவ்வளவு அதிகமான பிரிய தர்ஷிகளுக்கு ஒரு பிரிய தர்ஷன் ஆவார். பிரம்மத்தில் ஐக்கியமாகி விடுவோம் என்று பக்தி மார்க்கத்தில் நீங்கள் கூறினீர்கள். இவை அனைத்தையும் வீணான விஷயங்களாகும். ஒரு மனிதன் கூட மோட்சத்தை அடைய முடியாது. இது ஆரம்பமும் முடிவும் மற்ற நாடகமாகும். இவ்வளவு பேர்கள் அனைவரும் நடிகர்களாக இருக்கிறார்கள். இதில் கொஞ்சம் கூட வித்தியாசப்பட முடியாது. ஒரு அல்லாவை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய இந்த அலங்காரம் நடந்துவிடும் என்று பாபா கூறுகிறார். இப்போது நீங்கள் இப்படி லட்சுமி நாராயணன் போல ஆகி கொண்டிருக்கிறீர்கள். நாம் அநேக முறை இந்த அலங்காரத்தை செய்திருக்கிறோம் என்பது உங்களுடைய நினைவில் இருக்கிறது. பாபா, நாங்கள் கல்ப கல்பமாக இப்படி ஆகியிருந்தோம். நாங்கள் தங் தங்களிடமிருந்து தான் கேட்போம். எங்களுக்கு ஆழத்திலும் ஆழமான கருத்துக்காக கருத்தாக இருக்கிறது. பாபா மிகவும் நல்ல யுக்திகளை கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட தந்தைக்கு நான் பலியாக வேண்டும். காதலன் காதலிகள் காதலிகள் கூட அனைவரும் ஒரு மாதிரி இருப்பது கிடையாது. அதாவது காதலனும் காதலிகளும் கூட அனைவரும் ஒரு மாதிரி இருப்பது கிடையாது.
இந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரே ஒரு பிரியதர்ஷன் ஆவார். சரீரத்தின் விஷயம் இங்கு கிடையாது. ஆனால் உங்களுக்கு சங்கமயுகத்தில் தான் பாபாவிடமிருந்து இந்த யுக்தி கிடைக்கிறது. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், சாப்பிடுங்கள், அருந்துங்கள், சுற்றுங்கள், வேலை செய்யுங்கள், தங்களை அலங்காரம் செய்து கொண்டே இருங்கள். ஆத்மாக்கள் அனை அனைத்தும் ஒரு பிரியதர்ஷனுடைய பிரியதர்ஷிகளாக இருக்கிறீர்கள். அனைவரையே நீங்கள் நினைவு செய்து கொண்டிருங்கள். நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் நினைவு செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சில குழந்தைகள் கூறுகிறார்கள். ஆனால் எப்பொழுதும் யாரும் நினைவு செய்ய முடியாது. அதிகத்திலும் அதிகம் இரண்டரை இரண்டு இரண்டரை மணி நேரம் நினைவு செய்யலாம். ஒரு வேளை அதிகமாக எழுதினால் பாபா ஏற்றுக்கொள்வது கிடையாது. மற்றவர்களுக்கு நினைவு ஊட்டுவதில்லை என்றால் நீங்கள் நினைவு செய்கிறீர்கள் என்று எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஏதாவது கடினமான விஷயமா என்ன? ஏதாவது எதுவுமே இல்லை. பாபாவை நினைவு செய்து கொண்டே இருக்கிறீர்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவங்கள் அழிந்துவிடும் என்பது நன்றாக புரிந்துவிடும். அவ்வளவுதான். தெய்வீக குணத்தையும் தாரணை செய்ய வேண்டும். தூய்மையற்றவர்கள் யாரும் சாந்திதாமம் அல்லது சுகதாமத்திற்கு செல்லவே முடியாது. தங்களை ஆத்மா சகோதரன் சகோதரன் என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு கூறுகிறார். எண்பத்தி நாலு பிறவிகளின் நடிப்பு இப்போது முடிகிறது. இந்த பழைய சரீரத்தை விட வேண்டும். பாருங்கள், நாடகம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் வரிசைக்கிரமான முயற்சியின்படி தெரிந்து உள்ளீர்கள். உலகத்தில் உள்ளவர்கள் யாரும் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. நாம் பாபாவுடைய வழிப்படி நடக்கிறோமா என்று ஒவ்வொருவரும் தங்களிடத்தும் கேளுங்கள். நடந்தோம் என்றால் அலங்காரமும் நன்றாக நடக்கும். ஒருவர் மற்றவருக்கு தலைக்கீழான விஷயங்களை சொல்லி அல்லது கேட்டு தங்களுடைய அலங்காரத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். நாம் இப்படி அலங்கரிக்கப்பட்டவர்களாக எப்படி ஆவது என்று குழந்தைகள் இந்த ஈடுபாட்டிலேயே இருக்க வேண்டும். மற்றபடி என்னவெல்லாம் இருக்கிறதோ அது சரியாகும். வயிற்றுக்கு இரண்டு ரொட்டி கிடைத்தால் போதும். உணவில் க வயிறு அதிகம் சாப்பிடுவது கிடையாது. உண்மையில் வயிறு அதிகம் சாப்பிடுவது கிடையாது. நீங்கள் சன்னியாசிகளாக இருக்கலாம், ஆனால் ராஜயோகிகளாக இருக்கிறீர்கள். அதிலும் அதிகம் மேலும் கூடாது, கீழேயும் கூடாது. சாப்பிடுங்கள், ஆனால் அதிகம் பழக்கம் ஏற்பட்டுவிடக்கூடாது. சிவபாபா நினைவிருக்கிறதா? ஆஸ்தி நினைவிருக்கிறதா? உலகத்தின் ராஜ்யம் நினைவிருக்கிறதா என்று ஒருவர் மற்றவருக்கு நினைவு கூட்டுங்கள். இங்கே அமர்ந்திருக்கும் போதே உங்களுடைய வருமானம் என்ன என்று நீங்கள் சிந்தனை செய்யுங்கள். இந்த வருமானத்தின் மூலம் அளவற்ற சுகம் கிடைத்துவிடும். நினைவு யாத்திரையின் மூலம் மட்டுமே வேறு எந்த கஷ்டமும் கிடையாது. பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறார்கள். இப்போது பாபா அலங்கரிக்க வந்துள்ளார். எனவே தங்களை பற்றி நன்றாக சிந்தனை செய்யுங்கள். மறக்காதீர்கள். மாயை மறக்க வைத்து விடுகிறது. பிறகு அதிக நேரத்தை வீணாக்குகிறீர்கள். இது உங்களுடைய மிகவும் மதிப்புமிக்க நேரமாகும். படிப்பின் உழைப்பின் மூலம் மனிதர்கள் எந்த நிலையிலிருந்து என்னவாக ஆகிவிடுகிறார்கள். பாபா உங்களுக்கு வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பது கிடையாது. என்னை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும்தான் பாபா கூறுகிறார். எந்த ஒரு புத்தகத்தையும் கையில் எடுக்க வேண்டும் என்ற அவசியமும் உங்களுக்கு கிடையாது.
பாபா புத்தகம் எதையும் எடுக்கிறாரா என்ன? நான் வந்து இந்த பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் தத்தெடுத்திருக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். பிரஜாபிதா இருக்கிறார் அல்லவா? இவ்வளவு பேர் சரீர வம்சாவளி பிரஜைகளாக எப்படி இருக்க முடியும்? குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஸ்தி தந்தையிடம் சிவபாபாவிடமிருந்து கிடைக்கிறது. பாபா பிரம்மாவின் மூலம் தத்தெடுக்கிறார். ஆகையினால் அவரை தாய் தந்தை என்று, இருவரையும் தாய் தந்தை என்று சொல்லப்படுகிறது. இதையும் நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். பாபாவின் வருகை மிகவும் துல்லியமானதாக இருக்கிறது. துல்லியமான நேரத்தில் வருகிறார், துல்லியமான நேரத்தில் செல்வார். உலகத்தின் மாற்றம் என்பது நடக்கத்தான் வேண்டும். இப்போது பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு புத்தியை ஞானத்தை கொடுக்கிறார். பாபாவுடைய வழிப்படி நடக்க வேண்டும். மாணவர்கள் எதை படிக்கிறார்களோ அதுதான் புத்தியில் ஓட வேண்டும். நீங்கள் கூட இந்த சமஸ்காரத்தை எடுத்துச் செல்கிறீர்கள். எப்படி பாபாவிடத்தில் சமஸ்காரம் இருக்கிறதோ அதுபோல உங்களுடைய ஆத்மாவில் கூட இந்த சமஸ்காரத்தை நிரப்புகிறார். பிறகு இங்கே வரும்போது அதே படிப்பு திரும்பவும் நடப்பெறும். வரிசைக்கிரமான முயற்சியின்படி வருவீர்கள். தங்களை அலங்கரித்துக் கொள்வதற்கு எவ்வளவு முயற்சி செய்துள்ளீர்கள் என்று தங்களுடைய மனதில் கேளுங்கள். எங்கேயும் நேரத்தை வீணாக்கவில்லை தானே என்று பாருங்கள். பாபா எச்சரிக்கிறார், வீணான விஷயங்களில் எங்கேயும் நேரத்தை இழந்து விடாதீர்கள். பாபாவுடைய ஸ்ரீமத்தை நினைவில் வையுங்கள். மனிதருடைய வழிப்படி நடக்காதீர்கள். நாம் பழைய உலகத்தில் இருக்கிறோம் என்பது தெரிந்ததா என்ன? நீங்கள் என்னவாக இருந்தீர்கள் என்று பாபா சொன்னார். இந்த பழைய உலகத்தில் எவ்வளவு அளவற்ற துக்கம் இருக்கிறது. இது கூட நாடகத்தின்படி நடிப்பு கிடைத்திருக்கிறது. நாடகத்தின்படி அநேக அநேக தடைகளும் ஏற்படுகிறது. பாபா புரி வைக்கிறார், குழந்தைகளே, இது ஞானம் மற்றும் பக்தினி விளையாட்டாகும். அதிசயமான நாடகமாக இருக்கிறது. இவ்வளவு சிறிய ஆத்மாவில் முழு அழிவற்ற நாடகம் நடிப்பும் நிறைந்திருக்கிறது. அதை நடித்து கொண்டே இருக்கிறது. நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும் நமஸ்காரமும். தாரணைக்காக முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிட்டு நாம் எப்படி லட்சுமி நாராயணன் போல் அலங்கரிக்கப்பட்டவர்களாக ஆவது என்று ஈடுபாட்டில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தங்களிடம் கேட்க வேண்டும், நாம் ஸ்ரீமத் படி நடந்து மன்மனாபாவை என்னும் சாவியின் மூலம் தங்களை சரியாக அலங்க அலங்கரித்துக் கொள்கிறோமா? தலைகீழான விஷயங்களை கேட்டு அல்லது சொல்லி அலங்காரத்தை கெடுத்து கொள்ளவில்லை தானே? தங்களுக்குள் அன்போடு இருக்கிறோமா? தங்களுடைய மதிப்பு மிக்க நேரத்தை எங்கேயும் வீணாக்கவில்லை தானே? தெய்வீக சுபாவத்தை தாரணை செய்திருக்கிறேனா? இதை நாம் சோதிக்க வேண்டும். வரதானம், வீண் எண்ணங்களுக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அவற்றை அழித்துவிட்டு சமாதான சொரூபம் ஆகுக. வீண் எண்ணங்களுக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அவற்றை அழித்துவிட்டு சமாதான சொரூபமாக ஆகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். வீண் எண்ணம் உருவாக முக்கிய காரணம் ஒன்று அபிமானம், இரண்டாவது அவமானம். ஒன்று அபிமானம், மற்றொன்று அவமானம். நானும் குறைந்தவன் அல்ல, எனக்கும் இந்த பதவி வேண்டும், என்னையும் முன்னால் வைக்க வேண்டும், இவற்றையெல்லாம் பார்ப்பது அபிமானமாகும்.
அவமானத்தில் வருகிறார்கள். பெயர், புகழ், கௌரவம், சேவையில் இவைகள் அபிமானம், அவமானம் உணர்வதே வீண் எண்ணங்களுக்கான காரணமாகும். இவற்றை கண்டறிந்து களைவது சமாதான சொரூபம் ஆவதாகும். ஸ்லோகன்: அமைதி சக்தியால் இனிமையான இல்லத்திற்கு யாத்திரை செய்வது மிக சுலபம். அமைதி சக்தியால் இனிமையான இல்லத்திற்கு யா யாத்திரை செய்வது மிக சுலபம். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.